கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் பத்தொன்பது ஐந்து. பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான், பொய்களை பேசுகிறவனும் தப்புவது இல்லை. அநேகர் இன்று சாத்தானால் பிடிபட காரணம் என்ன? தரித்திர ஆவியினால் பிடிக்கப்பட காரணம் என்ன? பொல்லாத வழியில் நடந்து அவர்கள் கேடுகள் அனுபவிக்க காரணம் என்ன? தாங்கள் விதைக்கிறதை அறுக்க முடியாமல் போவதற்கு காரணம் என்ன? தங்கள் பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை அடைய முடியாமல் போவதற்கு காரணம் என்ன? பொய்யின் ஆவி அவர்களை மூடியிருக்கிறது. இந்த பொய்யின் ஆவியை வேதம் வெறுக்கிறது. பொய்யின் ஆவியை ஆண்டவர் வெறுக்கிறார். பொய்யனும் பொய்க்கு பிதாவும் ஆகிய சாத்தானின் ஆவி அநேகரை நிரப்பி இருக்கிறதுனால வாய் கூசாமல் பொய்களை சொல்லி தங்கள் வாழ்க்கையில் தாங்களே நிர்கதியான நிலைமையை ஏற்படுத்தி கொள்ளுகிறார்கள். எனவே இந்த காலை வேளையிலே உண்மையின் சாட்சியாய் கர்த்தர் விரும்புகிற உண்மையாய் வாழுகிற வாழ்க்கையை நாம் வாழ்வோமானால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே சரிந்து போன மேன்மைகள், இழந்து போன ஆசீர்வாதங்கள் நம்மை தேடி வரும் என்பதில் சந்தேகமில்லை. ஒருவேளை பொய்க்கு அடிமையாயிருக்கிற நீங்கள் இன்று ஆண்டவரால் உணர்த்தப்பட்டு மனம் திரும்பி ஆண்டவர் பாதத்தை கட்டிப்பிடிக்கும் போது நிச்சயமாய் இழந்து போன எல்லா மேன்மைகளையும் தேவன் தந்து எந்தெந்த காரியத்தில் சாத்தான் உங்களை பிடித்து அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறானோ எல்லாவற்றிலுமிருந்து உங்களை விடுவித்து உங்களை கர்த்தர் சாட்சியாய் வாழ வைப்பார், சாட்சியாய் நிறுத்துவார். ஆமேன். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் மனுக்குலத்தை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த பொய்யின் ஆவிக்கு தேவன் முடிவு கட்டி எல்லா மெய்யை பேசவும் உண்மையாய் கர்த்தரை நோக்கி கதறவும் தக்க இருதயத்தை ஆண்டவர் இப்பொழுது உருவாக்கி கட்டளையிடும்படியாக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாள் முழுவதும் ஒரு தேவ மகிமை நிறைந்த நாளாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.